சின்ன பிள்ளை, உங்க அண்ணன் பையன் கல்யாணத்துல இந்த கல்யாண பொண்ணுக்கெல்லாம் மேக்கப் போட வருவாங்களே ஜென்னிக்கு, அவங்க கிட்ட சொல்லி நாமளும் கொஞ்சம் நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுக்கணும்டி. ஏதாவது பவுடர் கிவுடரெல்லாம் பூசி நல்லா பளிச்சுன்னு ஒரு நல்ல மேக்கப்பா போடணும். அப்புறம் இப்பெல்லாம் புதுசு எல்லாம் ட்ரெண்டிங்காக என்னமோ சாரிங்கெல்லாம் நல்லா கட்டி விடுறாங்களாமா. அந்த மாதிரி நாமளும் ஏதாவது மாடலாக கட்டி நல்லா போட்டோ வீடியோலாம் எடுக்கணும் சின்ன புள்ள. சரியா சின்ன புள்ள? என்ன நம்ம பாட்டு பேசிட்டே வரா, இவ எதுவுமே சொல்லாம வரா? ஏ சின்ன பிள்ளை, ஏன்டி அங்கேயே நின்னுட்ட? நீ கூட தான் வந்துட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு எதோ ஏதோ மேக்கப் போடுறத பத்தி எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறேன். வா போலாம், ஏன் அங்கே நிக்கிற?
ஐயோ நீலா, அங்கே பாருடி, எங்கள் அத்தை உட்காந்துட்டு இருக்கிறாங்கடி. இவங்க எங்க இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க? எங்கள் அண்ணன் வீட்டு பக்கத்தில் தான் அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த வழியில இருக்க மாட்டாங்கன்னு பார்த்தா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எப்போ இங்கே வந்தாங்கன்னு தெரியலையே.
ஆமா, அங்கதான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சரி, அதனால என்ன, உங்க அத்தை தானே, வா போலாம்.
ஐயோ உனக்கு தெரியாதுடி, எங்கள் அத்தை கண்ணிலேயே இன்னைக்கு நான் படவே கூடாது சாயங்காலம் வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அங்கேயே வந்து நிற்கிறேன். இப்போ எங்கள் அத்தை கண்ணில் மாட்டாமல் நம்ம இங்கிருந்து போகணும். அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லு.
ஏன் சின்ன பிள்ளை இப்படி சொல்ற? உங்க அத்தை தானே, உங்க அத்தை பார்த்த என்ன இப்போ எதுக்கு அத்தை கண்ணில் படாம போகணும்னு சொல்ற? வாடி.
ஏ அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. எங்கள் அத்தை என்னை பார்க்கக்கூடாது இப்போ. அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு.
என்னடி இது வம்பா போச்சு, வேற வழி இல்லடி, இந்த வழியில தாண்டி போகணும். நாம வேற சுத்திட்டு ஊரையே சுத்திட்டு இங்க வந்து நிக்கிறோம். அந்த அக்கா வீட்டுக்கு போறதுக்கு இந்த ஒரு வழி தான் இருக்கு, வேற எங்க போறது, எப்படி போறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏதாச்சும் சொல்லு சீக்கிரமா ஒரு ஐடியா பண்ணி.
ஏன் சின்ன புள்ள இப்படி லொல்லு நாயம் பண்ணிட்டு இருக்கிற? நான் என்ன ஐடியா பண்றது? என்னன்னு கேட்டாலும் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிற. நாம உங்க அத்தை கிட்ட பேசிட்டுமா? நான் அப்படியே அவங்கள ஏதாச்சும் சொல்லி பேசிட்டு இருக்கிறேன், நீ பாட்டு கலங்காம போயிடுறியா?
நீ போய் பேசிட்டு இருக்கிறியா? உன்னை பார்த்தாலே தெரிஞ்சுக்குவாங்க எங்கள் அத்தை, நானும் கூட தான் வருவேன்னு. அப்புறம் உங்ககிட்ட கேட்பாங்களே நான் எங்கே, அப்ப நீ எப்படி சொல்லி சமாளிப்ப?
அதெல்லாம் நான் ஏதோ ஒன்று சொல்லிக்கிறேன். நான் உன்னை பார்க்கவே இல்லை, உங்க அண்ணன் வீட்டில் இருந்து நான் அப்படியே வந்துட்டேன்னு சொல்லிடுறேன். ஏதோ ஒன்று சொல்றேன், நீ பாட்டு போறியா அப்படியே?
ஆ சரிடி, இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரி சரி, அப்போ நீ போய் எங்கள் அத்தை கிட்ட பேசிட்டு இரு, நான் பின்னாடியே வரேன்.
ஏ உங்க அத்தை கிட்ட போய் நானா பேசிட்டெல்லாம் இருக்க முடியாதுடி, நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். அவங்க ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா ஏதாவது பதில் சொல்வேன், இல்லாட்டி நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். நீ போய் பேசு பேசுங்கிற, நான் போய் உங்க அத்தை கிட்ட என்ன பேசுறது? நான் எங்க அத்தை கிட்டே ஒழுங்கா பேச மாட்டேன்.
இவ்வளோ ஒருத்தி ஸோ ஐயோ என்னதான் பண்ணுறது? எங்கள் அத்தை கண்ணில் மட்டும் நான் பட்டேன் அவ்வளோதான் இன்னைக்கு. ஆ ஒரு ஐடியா வந்துருச்சு. சரி சரி, நீ பாட்டுக்கு போ, நான் பின்னாடியே வர்றேன். போ போ.
என்ன சின்ன பிள்ளை சொல்ற, ஐடியா வந்துருச்சா? சரி அப்ப நான் போகட்டுமா?
ஆமாம் ஆமாம், நீ நிற்காத, போ போ, நான் பின்னாடியே வர்றேன்.
என்ன மோடி, எனக்கு நீ பார்த்தாலே பயமா இருக்குது. ஏதோ பைத்திய கீத்தி பிடிச்சிருச்சா இவளுக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா? சரி எனக்கு என்ன, சரி நான் பாட்டு போயிட்டு இருக்கிறேன், நீ வா.
ஆ சரிடி, கிளம்பு கிளம்பு, நான் பின்னாடி வரேன் போ. ஆ அங்கே துணி காய் போட்டுக்கிறாங்க. அந்த சேலையை எடுத்து நம்ம பாட்டுக்கு சுற்றிட்டு முகத்தை மூடிட்டு போயிடலாம். அப்போ தான் அத்தை நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க.
இந்த வெத்தலை பாக்கு போடாம ஒரு மாதிரியா இருக்குது. உன்னோட மருமகளை வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வாடின்னு சொன்னதுக்கு அவ எடுத்துட்டே வரல பாரு. ஆமா, நீ சொல்ற வேற ஆளு. பத்தியத்துக்கு முருங்கக்காய் வாங்கிட்டு வாடின்னு சொன்னா அவ பால் தெளிக்கிறதுக்கு அகத்திக்கீரை கொண்டு வரவா. அவ கிட்ட போய் வெத்தலை பாக்கு எடுத்துட்டு வாடினா அவ சட்டுன்னு எடுத்துட்டு வந்து கொடுக்கறவளா? இந்நேரம் எங்க போய் சுத்தி கிடக்குறாளா?
ஐயோ கிளவி நம்மளை தான் பேசிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம வேற முக்காடு போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். கிளவி ஒரு வேளை நம்மளை கண்டுபிடிச்சிருமோ? சரி, நாம தான் மாறு வேஷத்தில் இருக்கிறோமாச்சு, எப்படி நம்ம மற்ற நாள் நம்மளை கண்டுபிடிக்க முடியும்?
அதான் வா ராமாயி மருமக போயிட்டு இருக்கிறா. உன்ற மருமக என்ன அவ கூட தான் இருப்பா. என்ன அவ மட்டும் போயிட்டு இருக்கிறா, உன்ற மருமகளை காணோம். அதான் நான் இவகிட்ட கேட்டா தெரியும் நினைக்கிறேன் எங்க போன அந்த கழுதான்னு. அடியே ராமாயி மருமகளே, அடியே செத்த நில்லு. ஐயோ சின்ன புள்ளையோட அத்தை வேற நம்மளை கூப்பிடுறாங்களாட்டு இருக்குது. இப்பதான் வெச வெசையா போவா. அடியே நில்லுடி, காது கேட்கலையா? அடியே ராமாயி மருமகளே. இதுக்கு மேல நிக்கல, அவ்வளவுதான். ஆ என்னங்க அத்தா? அடி எங்க இந்த பக்கம் போயிட்டு இருக்கிற? அம்மா என்ற மருமகளை பாப்பியா? நீ மட்டும் போயிட்டு இருக்கிற, அவங்க கூட தான் எப்பவும் இருப்பா. இருப்பாங்க அத்தா, ஆனா இப்ப இல்ல வாருங்க. அவ எங்க போனான்னு எனக்கு தெரியல. நான் அதான் நான் அங்க பந்தக்கால் நடுறதுக்கு வந்தேன்ல, அவ அங்க வந்துட்டு அப்புறம் இப்பதான் நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறியா? அம்மா உன்ற ஊருக்கு போறதுக்கு அந்த பக்கம் தானே போகணும், நீ ஏன் இந்த வழியில போயிட்டு இருக்கிற? ஆ ஆமாமா, என்ற வீட்டுக்கு போறதுக்கு அந்த வழியில தான் போகணும். நான் பாருங்க இந்த சீத்தக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். அது எதுக்கு வர சொன்னாங்களா என்னன்னு கேட்கறதுக்கு போறேன். நான் அதான் அவங்க அண்ணன் வீட்டுல இருந்து நான் அப்படியே எங்க வீட்டுக்கு போயிட்டு எங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு இப்ப இந்த அக்கா வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். ஓஹோ அப்படியா? அப்ப அவளை நீ பாக்கலையா? அதான் அங்க பார்த்ததா.
ஆ இவ ஏதோ பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறா, நம்ம இப்படியே நைஸாக போயிடலாம்.
அப்படியா? சரி சரி சரி, நீ போ. அவளை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா வர சொல்லு. ஆ சரிங்க அத்தா. அட இது யாருங்க? யாரோ பொம்பளை முக்காடு போட்டுட்டு போயிட்டு இருக்குது. பார்க்க ஊருக்கு புதுசாட்டு தெரியுது. ஆமா அதானே, இந்த மாதிரி முக்காடு போட்டுட்டு வர்றதெல்லாம் இந்த மல்லிகா தான் போடுவா இந்த மாதிரி. மல்லிகா, ஏ மல்லிகா.
ஐயோ இந்த கிளவி வேற மல்லிகை நம்மளை நினைச்சிருச்சோ. முக்காடு போட்டுட்டு வந்தால் தப்பா போச்சே, வேற ஏதாவது ஐடியா பண்ணியிருக்கணுமோ? ஐயோ இந்த அக்கா வேற முக்காடு போட்டு போட்டு ஊருக்குள்ள நடந்து இப்போ நம்ம முக்காடு போட்டது மல்லிகா நினச்சிட்டாங்களே. இப்போ எப்படி என்ன சொல்லி போகிறது இங்கிருந்து?
யாரடி வா மல்லிகான ஒரே வார்த்தையில் நின்றுவா, இவன நிக்கவே மாட்டேங்கிற. இவன் மல்லிகா இல்லையோ? பாவம் இந்த புள்ளைக்கு ஏதாவது காது கீது கேட்காத என்னமோ ரங்கா.
நல்ல வேலை இந்த மொட்டக்காராத்தா அப்பப்போ நமக்கு ஐடியா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நல்ல ஐடியா தான் இதுவும். காது கேட்காதுன்னு நினச்சிட்டு அவங்க அப்படியே நினச்சிக்கிட்டோம், நம்ம இப்படியே எஸ்கேப் ஆகிட்டு போயிடலாம்.
இல்ல மொட்டைக்காரி, நீ சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணு இருக்காது. காதெல்லாம் நல்லா தான் கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த அவ வேணும்னு நிக்காம போற மாதிரி இருக்குது எனக்கு.
நம்ம அத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்களே, எப்படிதான் இப்படியெல்லாம் புத்தி வேலை செய்தோ தெரியல இந்த கிழவிக்கு.
ஒரு வேளை மல்லிகா வீட்டுக்கு தான் யாரோ போறாங்களோ என்னமோ, அவளோட சொந்தக்காரங்களோ என்னமோ. இருந்தாலும் இருக்குமே என்னமோ. நானும் இந்த மாதிரி பார்த்தது இல்ல. அதான் கூப்பிட்டு பேசலாம்னு பார்த்தா இவ என்னமோ நிக்கவே மாட்டேங்கிறா. ஏ அம்மணி, அடியே அம்மணி, அடியே இந்த பச்சை சேலை கட்டிட்டு போறவளே, என் பொண்ணு நில்லு சாமிங்க.
சார் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற பிரச்சனையே இதுதான். யாராச்சும் புதுசாக வந்துட்டா போதும், இந்த கிழவிங்க பார்த்து நிறுத்தி என்ன ஏது எவரும் எங்கிருந்து வந்திருக்கிறீங்க எப்படி இருக்கிற என்ன எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் ஊருக்குள்ளேயே அனுப்புவாங்களாட்டு இருக்குது. இன்னைக்கு ரெண்டு பேர் உட்காந்துட்டு இதே வேலையா போச்சு உங்களுக்கு.
ஏ அம்மணி, நில்லு அம்மணி. ஏன் அம்மணி கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்கிற. நீ என்ன மல்லிகா வீட்டுக்கா வந்திருக்கிற?
இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்லாம போனா கிழவிங்க நம்ம பின்னாடியே எந்திரிச்சு ஓடி வந்துருவாங்களாட்டு இருக்குது. எதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இங்கேருந்து ஓடிடலாம். ஆ ஆமா ஆமா, மல்லிகா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். அவ என்ற ஒன்றை விட்ட பெரியமா உள்ள அவளை பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன்.
பாத்தியா மாட்டுக்காரி, அவளுக்கு காதல கேட்டிருக்குது, வேணும்னு நிக்காம போயிருக்கிறா. சரியான ராங்கிக்காரியா இருக்கிறாளாட்டு இருக்குது.
நம்ம அத்தை நம்மளை தான் திட்டிட்டு இருக்கிறாங்க எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொன்னா ஊருக்குள்ள இவ யாரு நான் போறவங்க வரவங்களே இந்த கிழவிக்கு பதில் சொல்லணும்னா உடனே அவங்க ராங்கிக்காரிங்க திமிர் பிடிச்சுவாங்கன்னு இந்த கிழவி திட்டிட்டு இருக்குது. வரு இருக்கட்டும் இருக்கட்டும் பேசிக்கிறேன்.
என்ன மணி, ஒண்ணு விட்ட பெரியமா உள்ளையா? உன்னை இந்த ஊருக்குள்ள நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. சீத்த நில்லு.
ஆமா ஆமா, நான் இப்போதான் புதுசாக வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பார்த்துக்க மாட்டீங்க. நான் இப்போதான் முதல் வாட்டி வரேன்.
முதல் வாட்டி வரையா? எனக்கு ஏமோ அந்த குரல் எங்கோ கேட்ட மாதிரியே இருக்குது. கொஞ்சம் அந்த முக்காடு எடு பாக்குறேன் உன்ற மூஞ்சிய.
ஆ நாங்கள் யாருக்கு முகத்தையெல்லாம் காட்ட மாட்டோம் அவ்வளோ சீக்கிரமா.
அட ஏன் மணி, இங்க ஆம்பளைங்கெல்லாம் ஒருத்தர் இல்ல. மல்லிகால சும்மா முக்காடு தான் ஓட்டுட்டு நடப்பா, அதால முகத்தை காட்டிட்டு தான் இருப்பா. நீ என்ன இப்படி சொல்ற? உன்ற முகத்தை கொஞ்சம் பாத்துக்கிறோம், கொஞ்சம் திரும்பு சாமி.
இல்லை இல்லை, நாங்கள் முகத்தையெல்லாம் அப்படி யாரும் காட்ட மாட்டோம். நான் வாரணுங்க.
அட அம்மணி, சித்த நில்லு அம்மணி.
எனக்கு நேரமாச்சுங்கோ, அடுத்த பஸ்ஸுக்கு நான் போகணுங்கோ. சரிங்களா, நான் வாரணுங்க.
அங்க வார, அவ கடைசி வரைக்கும் அந்த முக்காடுக்காரி முக்காடு எடுக்காம மூஞ்சி காட்டாமையே போயிட்டா வாரு. சரி விடுறாங்க, அவங்க தான் என்னமோ மூஞ்சியெல்லாம் காட்ட மாட்டாங்களாமா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப யார் இருக்கிறா? நாம தான் இருக்கிறோம். அவ வேணும்னே பண்ற மாதிரி இருக்குது எனக்கு என்னமா. மல்லிகா பார்த்தா கேட்கணும் யாரு எவருன்னு. சரி அது விடுறாங்க, நமக்கு கல்யாண வேலை வேற ஆகப்பட்டது கிடக்குது. இந்த காளிமாக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து எடுத்து வைக்கணும். இந்த தாலி கயிறெல்லாம் பார்த்து நூலெல்லாம் கோத்து வைக்கணும். கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே வர்றியா நேரத்துலயே? இதெல்லாம் மண்டபத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்து எடுத்து வைக்கணும்ல. ஆமா ஆமா மொட்டைக்காரி, நாளைக்கெல்லாம் எடுத்துட்டு இருந்தோம்னா மறந்துடுவண்டி. பேசாம இன்னைக்கு சாயங்காலத்துக்கு மேல அதெல்லாமே பார்த்து எடுத்து வச்சிடலாமா? ஆ சரி ரங்கா.
காளிமா, நான் கொஞ்சம் பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்.
என்ன சொல்றீங்க, பஞ்சாயத்து ஆபீஸ்க்கு போறீங்களா இப்போ? நான் என்னமோ இன்னைக்கு போக மாட்டீங்கன்னு நினைச்சேன், கொஞ்சம் வெளியே போலாம் நினைச்சிட்டு இருந்தேனே.
இல்லை காளிமா, வர அப்புறம் நாளைக்கு நாளானிக்கெல்லாம் போக முடியாது. இந்த 2-3 நாளைக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது பாரு, அதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு வந்துடுறேன். அப்புறம் 2 நாளைக்கு வேலை பார்க்க முடியாதுல்ல அந்த வேலையெல்லாம். சரி, அதனால தான் இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் அப்புறம் சாயங்காலமா வர்றேன். சரியா?
அதெல்லாம் சரிதா, கொஞ்சம் கடைக்கு போகணும், போயிட்டு வந்துட்டு வேணா அப்புறம் போறீங்களா?
கடைக்கு போகணுமா? எதுக்கு கடைக்கு? ஏன், அதான் வீட்டில் சோறாக்குறதுக்கு எல்லாமே வாங்கி தானே போட்டாச்சு. மளிகை சாமானா அது இது அரிசி கிரிசி எல்லாமே வாங்கி போட்டாச்சு. அப்புறம் என்ன, சமையல்காரங்களும் நாளைக்கெல்லாம் வந்துருவாங்க. அப்புறம் என்னத்துக்கு போய் நீ வாங்க போற? அப்புறம் நாளைக்கெல்லாம் மண்டபத்துக்கு போறதாச்சு. அங்கேயும் எல்லாமே அவங்களே எல்லாம் வாங்கி எல்லாத்துக்கும் ஆள் வச்சாச்சு. இனி என்ன வேலை இருக்குது இப்போ எதுக்கு கடைக்கு? அதை துணிமணி கிணிமணி எல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் என்ன காளிமா?
ஐயோ பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கணுங்க, அதுக்குதான்.
பூ வாங்கணுமா? பூ வாங்கணும்னா நீயே போயிட்டு வர வேண்டியதான்னு காளிமா. அதுக்கெல்லாம் எதுக்கு நானு?
நான் நீ பஸ் பிடிச்சி போயிட்டு வாங்கிட்டு வர முடியுமா? இந்த பையனையும் காணோம். சரி அப்படியே உங்க கூட வண்டியில வந்து வாங்கிட்டு சீக்கிரம் வந்துடலாம். அப்புறம் நான் தனியா போய் வாங்கிட்டு வந்தா அப்புறம் பொழுதாயிரும், அதுலயே நாள் போற வீணா போயிடும். நீங்க கூட வந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
நீ சொல்றது சரிடா. நான் வேற அங்க ஆளுங்க வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க காளிமா. இப்போ நான் உங்க கூட வந்துட்டேன்னா அப்புறம் அங்க காத்துட்டு இருக்கிறாங்கல்ல, நான் வேற வர்றேன்னு சொல்லிட்டேனே. இல்லாட்டி நாளைக்கு வாங்கிக்கலாம் விடு காளிமா.
நாளைக்கு வாங்குறதா?
நாளைக்கெல்லாம் போய் வாங்கிட்டு எல்லாம் இருக்க முடியாதுங்க. இன்னைக்கு நைட் எல்லாம் கட்டி வைக்கணும். கொஞ்சம் பூ நிறைய தேவைப்படுது, அதுக்கு தான் சொன்னேன். கல்யாணத்துக்கு வரவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணும். அப்புறம் இங்க வீட்டுல எல்லாம் ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் பூ கொடுக்கணும்ல. அதுக்கு தான் இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு ராத்திரி எல்லாம் கட்டிடலான்ட்டு பார்த்தேன். நீங்க என்ன நாளைக்கு வாங்கி நாளைக்கு எப்போ கட்டுறது? மண்டபத்துக்குள்ள போய்
சரி, உங்க அவ்வளோ அவசரம்னா யார்கிட்டயே சொல்லி கொடு காளிமா, போய் வாங்கிட்டு வரட்டும்.
யார்கிட்ட போய் இப்ப சொல்ல சொல்றீங்க? இன்னும் யாரும் வரலையே.
இப்போ என்ன பண்றது காளிமா, எனக்கு வேற டைம் ஆயிட்டு இருக்குது.
உங்களுக்கு என்னைக்கு தான் டைம் ஆகல. சரி, இந்த பரத் தான் எங்க போனான்னு தெரியல. இந்த கிருஷ்ண அவனை கூட்டிட்டு எங்க போறானே தெரிய மாட்டேங்குது. என்னதான் பண்றது? இல்லாட்டி பரத்தையாச்சும் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன், அவனையும் காணோம்.
சரி சரி விடு, இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் வெளியே தான் இருப்பாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா? என்ன பூ வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வர சொல்றேன்.
அப்படியா? சரி, எதுக்கு ஃபோன் பண்ணுங்க, எங்க இருக்கிறாங்கன்னு முதல்ல கேளுங்க.
ஆ சரி காளிமா, இரு கேட்கறேன். ஆ அப்பா சொல்லுங்கப்பா. ஏ கிருஷ்ணா, எங்கடா போன? பரத் எங்க இருக்கிறான்? அப்பா பரத் நான் இங்கே டவுன் பக்கம் தான்ப்பா வந்திருக்கிறோம். டவுன் பக்கமா? சரி, உங்க அம்மா ஏதோ பூவெல்லாம் வாங்கிட்டு வர சொல்ற, அப்படியே வாங்கிட்டு வந்துடுறியா? பூவா? சரி, என்ன என்ன பூவுன்னு சொல்லுங்கப்பா, வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி இரு, உங்க அம்மா கேட்டுட்டு சொல்றேன், லைன்லயே இரு. ஆ சரிங்கப்பா. காளிமா, என்ன பூவுன்னு சொல்லு.
ஆ, ரோஜா பூ கொஞ்சம், மல்லிகைப்பூவு, அப்புறம் இந்த கனகாம்பரம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ சரி காளிமா. ஏ கிருஷ்ணா, இதா மல்லிகைப்பூ 2 கிலோ வாங்கிக்கடா. அப்புறம் இதா ஏதோ முல்லை பூவாமா, அது 1 கிலோ வாங்கிக்கோ. இந்த ரோஜா பூவாமா. அம்மா என்ன ரோஜா காளிமா?
இந்த சின்ன சின்னதா வருமே பன்னீர் ரோஸ், எல்லா கலர்லயும் இருக்குமே, அந்த பூவே போதும்.
ஆ சரி, இந்த ரோஜா பூ எல்லாம் கலர் கலராக வரும், எல்லா கலரும் இருக்கிற மாதிரி அது ஒரு கிலோவோ 2 கிலோவோ வாங்கிக்கோ. அப்புறம் ஏதோ வேற ஏதாவது இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வா, சரியா? ஆ சரிங்கப்பா. சரி நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா. ஆனால் கொஞ்சம் லேட்டாகும், அம்மா கிட்ட சொல்லிருங்க. ஆ சரிடா சரி, நான் சொல்லிடுறேன். நீ பார்த்து கொஞ்சம் சீக்கிரமா வரக்கு பாரு. நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னும் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு கிடக்காத. ஆ சரிப்பா சரிப்பா, வந்துடுறேன் வந்துடுறேன். சரி வைக்கிறடா, பார்த்து வா. ஆ சரிங்கப்பா. ஆ சரி காளிப்பா, பையன்கிட்ட சொல்லிட்டேன், அவன் எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்துடுவான். சரியா?
சரி சரி, எப்ப வருவானாமா?
அவன் எங்கேயோ போயிருக்கிறான் இருக்குது, கொஞ்சம் லேட் ஆகுன்னு சொன்னா. சரி எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்துடுவான். சரி இப்போ நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஆ வீட்டுல இருந்து வெளியே போறக்குள்ள எத்தனை வேலை சொல்றாப்பா.
சரி, பால் கறக்கறதுக்கு வேற நேரமாச்சு. அந்த பையன் வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் என்னன்னு தெரியல. இந்த சினிமா வேற எங்க போனாங்கன்னு தெரியல. வீட்டுல ரொம்ப நேரமா ஆளவே காணோம். பத்தாதுக்கு இந்த நைட்டு வேற பூ கட்ட சொல்லணும். இத்தனை பூ நம்ம எப்படி ஒருத்தி கட்டுறது? பேசாம இந்த சீதா மலருக்கு ஃபோன் பண்ணி வேற சொல்லணும். பூவெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அங்கேயே கொடுத்து சொல்லணும். அவங்கள கொஞ்சம் இன்னைக்கெல்லாம் கட்டி வைக்க சொல்லணும். முதல்ல அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசிடலாம். சரி, முதல்ல இந்த பையன் வேற என்ன பண்றான்னு பார்த்துட்டு அப்புறம் போய் ஃபோன் பண்ணலாம்.
ஏ நிலா, நிலா நில்லுடி.
ஆ சின்ன பிள்ளை என்ன வந்துட்டியா?
அப்பா எப்படியோ தப்பிச்சு வந்துட்டுடி எங்கள் அத்தை கண்ணில் படாம.
ஏண்டி உங்க அத்தை உன்னை பார்க்கலையா? என்னை அவங்க பார்த்து கேட்டாங்கடி, சின்ன பிள்ளை பார்த்தீங்கன்னா வர சொல்லுன்னு சொன்னாங்க.
ஆ நானும் கேட்டுட்டு தாண்டி இருந்தேன் எங்கள் அத்தை சொன்னதெல்லாம்.
எனக்கு கேட்டுட்டு இருந்தியா? ஆமா, நீ தான் என் கூட வரவே இல்லையா, அப்புறம் எப்படி கேட்ட?
ஏ நானும் பின்னாடியே தாண்டி வந்துட்டு இருந்தேன்.
என் பின்னாடி வந்துட்டு இருந்தியா?
துணிங்கெல்லாம் அங்கே துவைச்சு போட்டிருந்தாங்களா, அதில் ஒரு சேலை காஞ்சிட்டு இருந்ததா, அதை எடுத்து நான் அப்படியே சுற்றிட்டு முக்காடு போட்டுட்டு உன்ற பின்னாடியே வந்துட்டு இருந்தேன்.
எனது சாணி எடுத்து சுத்திட்டு முக்காடு போட்டுட்டு வந்தியா? அப்ப உங்க அத்தை உன்னை பார்க்கவே இல்லையா?
அதுதான் இல்லை, அதெல்லாம் பார்த்துருச்சு கிளவி. ஊருக்குள்ள யாரோ வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நில்லு நில்லுன்ட்டு கூப்பிட்டுட்டே இருந்தது அம்மணி அம்மணின்ட்டு. நான் திரும்பி பார்க்காம எதை எதோ சமாளிச்சு வந்துட்டேன்.
அப்போ உனக்கு கடைசி வரைக்கும் அவங்க பார்க்கவே இல்லையா? கூப்பிட்டாங்கன்னு சொன்னா?
ஆமாண்டி, அம்மணி நில்லு நில்லு, உன்னோட முகத்தை பார்க்கோன்னு மூஞ்சி காட்டிட்டு போன்னு கூப்பிட்டுட்டே இருந்தது. நான் நிற்கவே இல்லை.
அப்ப எதுவுமே பேசாம வந்துட்டியா?
நாங்களாம் முகத்தை காட்ட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்துட்டேன். எதுக்குடி சிரிக்கிற?
அது இல்லடி சின்ன புள்ள, நீ என்னதான் முகத்தை மூடிட்டு வந்தாலும் உன்ற குரல் உன்னை காட்டி கொடுத்துருமேடி.
என்னடி சொல்ற? நான் குரல்ல கொஞ்சம் மாத்தி பேசுற மாதிரி தாண்டி பேசினேன்.
ஆமா, நீ என்னதான் மாத்தி பேசுறதுக்கு முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் மாறாது சின்ன புள்ள. உன்ற குரலே ஒரு வித்தியாசமான குரலே.
என்னடி குந்தாணி இப்படி சொல்ற? ஒருவேளை எங்க அத்தை நீ கண்டுபிடிச்சிருப்பாங்களோ?
எனக்கு என்னமோ சரியா எதுவும் தெரியல, ஆனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோன்னு சந்தேகமா தான் இருக்கு.
என்னடி குந்தாணி இப்படி சொல்ற? நானே மாறு வேஷத்துல தானே வந்தேன், குரலை மாத்தி வேற பேசினேன்.
ஏன் சின்ன புள்ள காமெடி பண்ணிட்டு இருக்கிற? மாறு வேஷமா மாறு வேஷம். ஏண்டி, ஏதோ ஒரு காய போட்ட சேலை எடுத்துட்டு வந்து சுத்திட்டு ஒரு முக்காடு போட்டுட்டு வந்தா அதுக்கு பேர் மாறு வேஷமா? ஏண்டி மாறு வேஷத்துக்கு உண்டான இதையவே நீ கேவலப்படுத்துற? ஐயோ, மாறு வேஷமாமா மாறு வேஷம். இவளையெல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்றதோ. வா போலாம்.
ஐயோ, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி பண்ணோம், இவன் இப்படி சொல்றா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற வியூவர்ஸும் மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.